விண்மீன் திரள்கள் எல்லாமே ஒரு பெரிய புதிர் மாதிரி. மின்னும் நட்சத்திரங்கள், தொலைதூர விண்மீன் திரள்கள் நிறைஞ்ச இந்த வெளி நூற்றாண்டுகளா மனிதர்களை வியப்பில் ஆழ்த்திட்டு இருக்கு. இதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சது? நம்ம பூமி எப்படி உருவாச்சு? இந்த கேள்விகள் நம்மை எப்போதும் சிந்திக்க வைக்கின்றன. இந்த கேள்விகள் தத்துவஞானிகள், விஞ்ஞானிகள், கதை சொல்லிகள் எல்லாரையும் குழப்பிட்டு இருக்கு. ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் கோணத்துல இதை ஆராய்ந்து பதில்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம தோற்றத்தை புரிஞ்சுக்கிறதுனா அது ஒரு அடிப்படையான மனித முயற்சி. பழங்காலம் முதல் இன்று வரை மனிதர்கள் இந்த புதிரை தீர்க்க முயற்சிச்சு கொண்டிருக்கிறார்கள். அது நம்மளே காலத்தோடும் வெளியோடும் ஆரம்பத்துக்கு, நம்ம அறிந்த பிரபஞ்சம் பிறந்த நேரத்துக்கு சுட்டிட்டு போற ஒரு பயணம். இந்த பயணம் நம்மை பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்துக்கு அழைச்சு செல்கிறது. இந்த வீடியோல உலகத்தோட உருவாக்கத்தை விளக்க முயற்சிக்கிற விஞ்ஞான கோட்பாடுகளையும் பழங்கால கட்டுக்கதைகளையும் பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு கோட்பாடும் ஒவ்வொரு கதையும் நம்மை ஒரு புதிய கோணத்துல சிந்திக்க வைக்கின்றன. மனதை கவர்க்கிற பெருவெடிப்புக்கு கோட்பாடிலிருந்து இந்த தமிழ் புராணங்களோ கவிதை கதைகள் வரைக்கும் ஒவ்வொன்றும் நம்மை பிரபஞ்சத்தின் மர்மங்களை ஆராய வைக்கின்றன. நம்ம அந்த தொடக்கத்தோட மர்மங்களை ஆராய போறோம். இந்த ஆராய்ச்சி நம்மை புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கிறது. விஞ்ஞானமும் கற்பனையும் கலந்து பிரபஞ்சத்தோட கதையை வரைய இந்த அற்புதமான கண்டுபிடிப்பு பயணத்துல என்னோட சேர்ந்து வாங்க. இந்த பயணம் நம்மை பிரபஞ்சத்தின் ஆழமான மர்மங்களை புரிந்துகொள்ள உதவும். விஞ்ஞானிகள் நம்புறது என்னன்னா, பிரபஞ்சம் பெருவெடிப்புன்னு சொல்லப்பட ஒரு பெரிய வெடிப்புல இருந்துதான் ஆரம்பிச்சதுன்னு. பிரபஞ்சத்துல இருக்க எல்லாமே, எல்லா நட்சத்திரங்கள், கிரகங்கள், விண்மீன் திரள்கள் எல்லாமே ஒரு ஊசி முனை விட சிறிய இடத்துல அடைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு நினைச்சு பாருங்க. இந்த சின்ன புள்ளி அதிகமா சூடாவும் அடர்த்தியாவும் இருந்துச்சு. அப்புறம் சுமார் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி அது வெடிச்சது. இந்த வெடிப்பு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வெடிட்டு வெடிக்க மாதிரி இல்ல, மாறா அது வெளியோட விரிவாக்கம். பிரபஞ்சம் வேகமா விரிவடைஞ்சு குளிர்ச்சி அடைஞ்சது. அது குளிர்ச்சி அடைஞ்ச அளவுக்கு சின்ன துகள்கள் உருவ ஆரம்பிச்சது. இந்த துகள்கள் கடைசியில ஒன்னா சேர்ந்து அணுக்களா ஆச்சு. இட்டே நம்ம சுத்தி பார்க்க எல்லா தூரமும் கட்டுமான தொகுதிகள் இதுதான். ஆரம்ப கால பிரபஞ்சம் சூடான அடர்த்தியான துகள் சூப் மாதிரி இருந்துச்சு. அணுக்கள் சூட முதல்ல உருவாக முடியாத அளவுக்கு சூடா இருந்துச்சு. பிரபஞ்சம் விரிவடைஞ்சு குளிர்ச்சி அடைஞ்ச அளவுக்கு இந்த துகள்கள் சேர ஆரம்பிச்சது.
முதல்ல உருவாச தனிமங்கள் ஹைட்ரஜனும் ஹீலியமும் தான். பிரபஞ்சத்துல இருக்கிற எளியான மற்றும் மிக அதிகமான தனிமங்கள். மில்லியன் கணக்கான வருஷங்களா ஈர்ப்பு விசை இந்த தனிமங்களை ஒன்னா சேர்த்துச்சு. இந்த கூட்டங்கள் அடர்த்தியாகியும் சூடாவும் கடைசியில முதல் நட்சத்திரங்களை உருவாக்கி எரிய ஆரம்பிச்சது. இந்த நட்சத்திரங்கள் பெரியதாவும் குறுகிய காலம் வாழ்றதாகவும் இருந்துச்சு. சூப்பர்னோவா என்ன பெரிய வெடிப்புகள்ல தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிச்சு. இந்த வெடிப்புகள் கார்பன், ஆக்சிஜன், இரும்பு மாதிரி கனமான தனிமங்களை விண்வெளி முழுக்க சிதறடிச்சது. நட்சத்திரங்கள் தனிமையில உருவால ஈர்ப்பு விசை அவற்றை விண்மீன் திரள்கள்னு சொல்லப்படுற பெரிய தொகுப்புகள்ல ஒன்னா இழுத்துச்சு. நம்ம விண்மீன் திரள் பால்வீதி கவனிக்கக்கூடிய பிரபஞ்சத்துல இருக்க கோடிக்கணக்கான விண்மீன் திரள்கள்ல ஒண்ணுதான். அது ஒரு சுழல் விண்மீன் திரள், ஒரு பெரிய பின் சக்கரம் மாதிரி வடிவம். பால்வீதியில நம்ம சூரியன் உட்பட கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு. சூரியன் சுமார் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வாயுவும் தூசியும் நெய் நிறைஞ்ச ஒரு மேகத்துல இருந்து உருவாச்சு. இந்த மேகத்துல இருந்து மீதமுள்ள பொருள் கடைசியில ஒன்னா சேர்ந்து பூமி உட்பட கிரகங்களை உருவாக்கிச்சு. ஐந்தாவது பகுதி பூமி ஒரு தூசி துகள், உயிர்களின் வீடு. பூமி ஒரு பாறை கிரகம், சூரியனிலிருந்து மூன்றாவது. இது நம்ம சூரிய குடும்பத்துல தனித்துவமானது. ஏன்னா அதோட மேற்பரப்புல திரம் நீர் இருக்கு, உயிருக்கு ஒரு முக்கியமான சூறு. இந்த நீர் தான் பூமியை உயிர் வாழக்கூடியதாக்குது. ஆரம்பகால பூமி நம்ம இப்போ தெரிஞ்சு வச்சிருக்க கிரகத்துல இருந்து ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சூடான எரிமலை உலகம், நச்சு வளிமண்டலத்தோடு. எரிமலைகள் அடிக்கடி வெடிச்சு நச்சு வாயுக்கள் வெளியேறி வளிமண்டலத்தை நிரப்பின. பில்லியன் கணக்கான வருஷங்களா பூமி குளிர்ச்சி அடைஞ்சது. அதோட வளிமண்டலம் மாறிச்சு. குளிர்ந்த லாவா நிலத்தை உருவாக்கி வளிமண்டலத்தை சுத்தமாக்கியது. கடல்கள் உருவாச்சு. இந்த ஆதிகால நீர்ல உயிர் தோன்றுச்சு. இந்த நீர் தான் உயிரின் முதல் தாயகம். பூமியில உயிர் ஒற்றை உயிரினங்கள்ல இருந்து சிக்கலான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வரைக்கும் பில்லியன் கணக்கான வருஷங்களா உருவாகி இருக்கு. இந்த நீண்ட பயணம் தான் நம்ம இங்கே கொண்டு வந்தது. நாம் மனிதர்கள் இந்த நீண்ட விவதனாகான் செயல்முறையோட ஒரு உற்பத்தி நம்ம கிரகத்தோட உருவாக்கத்துக்கு வழிவகுத்த அந்த நிகழ்வுல தொடர்புடையவங்க. நம்ம வரலாறு அண்டத்தின் வரலாறோட இணைந்தது. ஆறாவது பகுதி பழங்கால கதைகள், காலமற்ற அதிசயங்கள், படைப்பை பற்றிய தமிழ் கட்டுக்கதைகள்.
இவை நம் முன்னோர்கள் பிரபஞ்சத்தை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பது சுவாரஸ்யமான கதைகள். நவீன விஞ்ஞானம் வருவதற்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பழங்கால நாகரிகங்கள் கட்டுக்கதைகள் மற்றும் கதைகள் மூலம் உலகத்தோட படைப்பை விளக்க முயற்சிச்சாங்க. இந்த கதைகள் நம் கலாச்சாரத்தின் அடிப்படையாக இருந்தது. தமிழ் புராணங்கள் குறியீடுகள் மற்றும் உருவங்கள் நிறைஞ்சது. பிரபஞ்சத்தோட தோற்றம் பத்தி தன்னோட தனித்துவமான கண்ணோட்டத்தை வழங்குது. இந்த கதைகள் நம் முன்னோர்களின் அறிவையும் கற்பனையும் பிரதிபலிக்கின்றன. ஒரு முக்கியமான கட்டுக்கதை நடராஜரா சிவபெருமானோட அண்ட நடனத்தை விவரிக்குது. அவரோ நடனம் படைப்பு மற்றும் அழிவோட சுழற்சி தன்மையை குறிக்குது. அதுல பிரபஞ்சம் தொடர்ந்து உருவாக்கப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டு கலைக்கப்படுது. இந்த சுழற்சி நம் வாழ்க்கையின் அடிப்படையா உள்ளது. இன்னொரு பிரபலமான புராண கதை ஆதிசேஷன் பாம்பு மேல படுத்திருக்க விஷ்ணுவோட தொப்புல இருந்து முளைச்ச தாமரையில இருந்து பிரம்மா தோன்றுறதை பத்தி சொல்லுது. இந்த கதை எல்லா பொருட்களோடும் தொடர்பையும் பிரபஞ்சம் வெளிப்பட்ட ஒரு ஆதிகால உயிரினத்தோட கருத்தையும் குறிக்குது. இந்த கதைகள் நம் முன்னோர்களின் அறிவையும் கற்பனையும் பிரதிபலிக்கணும். ஏழாவது பகுதி விஞ்ஞானமும் புராணமும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களா? நம்மை சுற்றியுள்ள உலகத்தை புரிந்துக்குவதற்கு விஞ்ஞானமும் புராணமும் வெவ்வேறு அணுகுமுறைகளை வழங்குகின்றன. இயற்கை நிகழ்வுகளுக்கு சோதிக்கக்கூடிய விளக்கங்களை உருவாக்க விஞ்ஞானம் கவனிப்பு, பரிசோதனை மற்றும் தர்க்க ரீதியான பகுத்தறிவை நம்பியுள்ளது. மறுபுறம் மனித நிலை மற்றும் அண்டத்திலே நமதம் பற்றிய ஆழமான உண்மைகளை வெளிப்படுத்த புராண குறியீடு மொழி, உருவங்கள் மற்றும் கதை சொல்ல பயன்படுத்துகிறது. அவை தனித்தனியாக தோன்றினாலும் விஞ்ஞான விஞ்ஞானமும் புராணமும் ஒன்றையொன்று பூர்த்தி செய்ய முடியும். இக உலகம் பற்றிய ஆர்வத்தையும் ஆச்சரியத்தையும் தூண்டுவதும் கட்டுக்கதைகள் விஞ்ஞான விசாரணையை தூண்டும். விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பிரபஞ்சத்தின் அழகையும் சிக்கலையும் நமது பாராட்டை ஆழப்படுத்துகின்றன. பெரும்பாலும் புராண கதைகளா எழுப்பப்படும் பிரமிப்பு மற்றும் மரியாதையுடன் எதிரொலிக்கின்றன. எட்டாவது பகுதி உள்ளே இருக்கும் பிரபஞ்சம் அண்டத்துடனான நமது தொடர்பு. விண்வெளியின் விஷால்தன்மையும் பிரபஞ்சத்தின் சிக்கலான செயல்பாடுகளையும் ஆராயும் போது இந்த பிரமாண்டமான அண்ட திட்டத்தில் நமது சொந்த இடத்தை நினைவில் கொள்வது அவசியம். நமது உடலை உருவாக்கும் அணுக்கள் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நட்சத்திரங்களின் இதயங்களில் உருவாக்கப்பட்டன. நாம் மிகவும் உண்மையான அர்த்தத்தில நட்சத்திர தூசி. அண்டத்துடனான நமது தொடர்பை அங்கீகரிப்பது ஒரு ஸ்மிரேனிய மற்றும் பொறுப்புணர்வை வளர்க்கும். நான் நம்மை விட மிகப்பெரிய ஒன்றின் ஒரு பகுதி, உயிர் மற்றும் பொருளின் விஷால் மற்றும் ஒன்றொன்று இணைக்கப்பட்ட வலை. இந்த புரிதல் நமது கிரகத்தின் சிறந்த கண்காணிப்பாளர்களாக மாறவும் பிரபஞ்சத்தின் மர்மங்களை ஆச்சரியம் மற்றும் மரியாதையுடன் அணுகவும் நம்மை ஊக்குவிக்கும்.
ஒன்பதாவது பகுதி தேடலை தொடர்கிறது. இருப்பின் மர்மங்களை அவிழ்த்தல். பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்திருந்தாலும் பல மர்மங்கள் உள்ளன. பெருவெடிப்புக்கு முன் என்ன நடந்தது? அங்கே வேறு பிரபஞ்சங்கள் உள்ளனவா? பிரபஞ்சத்தின் பெரும்பகுதியை உருவாக்கும், ஆனால் நமது கருவிகளுக்கு மழுப்பலாக இருக்கும் கருப்பொருள் மற்றும் கருப்பு ஆற்றலின் தன்மை என்ன? இருப்பின் மர்மங்களை அவிழ்க்கும் தேடல் ஒரு தொடர்ச்சியான பயணம். ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் அண்டத்தில் நமது இடத்தை புரிந்துகொள்வதற்கு நம்மை நெருக்கமா கொண்டு வருகிறது. ஆனா அது புதிய கேள்விகள் மற்றும் ஆய்வு வழிகளையும் தருகிறது. விண்வெளி மற்றும் காலத்தின் ஆழங்களை ஆராயும் போது பிரபஞ்சம் அதன் அழகு, சிக்கலான தன்மை மற்றும் ஆழமான நேர்த்தியுடன் நம்மை ஆச்சரியப்படுத்தும், ஊக்குவிக்கவும் தொடரும் என்பதை நாம் உறுதியா நம்பலாம்.